Oho Enthan Baby Tamil சினிமாவில் 5 ஸ்டார் உள்ளிட்ட படங்களில் நடித்த கிருஷ்ணகுமார் ராம்குமார் இயக்குனராக அறிமுகமாயிருக்கிற படம் தான் ஓஹோ எந்தன் பேபி. நடிகர் விஷ்ணு விஷாலுடைய தம்பி ருத்ரா கதாநாயகனாக அறிமுகமாயிருக்கிற இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்த்தோன்னா, இயக்குனர் மிஷ்கின் கிட்ட உதவி இயக்குனராக இருக்கிற நாயகன் ருத்ரா நடிகர் விஷ்ணு விஷால் கிட்ட கதை சொல்ல போறாரு. அவர் சொன்ன 2 கதையுமே விஷ்ணு விஷாலுக்கு பிடிக்காம போயிடுது. ஒரு நல்ல காதல் கதையாக இருந்தால் சொல்லு அப்படின்னு விஷ்ணு விஷால் சொல்றாரு. உடனே ருத்ரா தன்னுடைய ஒரிஜினல் லவ் ஸ்டோரியவே சினிமா கதையாக சொல்கிறாரு. இது விஷ்ணு விஷாலுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுது. ஆனால் இடைவேளை வரைக்கும் தான் அவர் கதை சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா உண்மையாலுமே ஹீரோவும் ஹீரோயினும் பிரிஞ்சிடுறாங்க. இதனால் கதையை மேலும் தொடரணும் அப்படின்னா ஹீரோ போய் நாயகியை பார்த்து பேசணும் அப்படின்னு விஷ்ணு விஷால் ஒரு கண்டிஷன் வைக்கிறாரு. அதுக்கு ருத்ரா மறுக்கிறாரு. இறுதியில் ருத்ரா ஹீரோயினை பார்த்து பேசினாரா, படத்தை எடுத்து முடிச்சாரா அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய மொத்த கதை. ருத்ரா முதல் படத்திலேயே நல்ல நடிப்பை கொடுத்துருக்காரு. பள்ளி மாணவன், கல்லூரி மாணவன், உதவி இயக்குனர் அப்படின்னு தோற்றத்திலையும் நல்ல வித்தியாசம் காட்டியிருக்காரு. எமோஷனல் சீன்ஸில் கூட நல்லாவே நடிச்சிருக்காரு. ஒரு பள்ளி மாணவனா துரு துருன்னு குறும்பு செய்கிற ஹீரோவா ரசிக்க வச்சிருக்காரு. நாயகி மிதிலா பால்கர் தமிழ் சினிமாவுக்கு நல்லதொரு அறிமுகம். டாக்ஸி குடும்ப பின்னணி கொண்ட ஒரு அப்பாவி பொண்ணா சூப்பராக நடிச்சிருக்காங்க. தன்னுடைய மாமா செய்கிற கொடுமைகளை பார்த்து கலங்கி நிற்கிற அவங்களுக்கு ஹீரோவும் அதே மாதிரி செய்கிறாருங்கும் போது உடஞ்சி போயிடுறாங்க. காதல், அழுகை, ஏமாற்றம்னு எல்லா உணர்வுகளையுமே சிறப்பாக கொடுத்துருக்காங்க. அண்ட் நண்பர்களாக வரவங்களுடைய நடிப்புமே நல்லா இருக்குது. முதல் பாதி காதல் அண்ட் நகைச்சுவையோட படம் நகருது. இரண்டாம் பாதி சீரியஸாகவும் கொஞ்சம் எமோஷனலாகவும் போய் கிளைமேக்ஸ் ஹாப்பி எண்டிங்கோட முடியுது. விஷ்ணு விஷால் நடிகராகவே வந்து தன்னோட தம்பிக்கு வேண்டிய உதவியை செஞ்சிருக்காரு. ரெடின் கிங்ஸ்லி, மிஸ்கின் இவங்களும் படத்துக்கு பலம் சேர்த்திருக்காங்க. காலமும் தூரமும் எப்படி எல்லாத்தையுமே குணப்படுத்தும், கடந்த காலத்துடைய கசப்பான அனுபவங்கள் இருந்தாலுமே ஒரு உறவுல மரியாதையும் அக்கறையும் இருக்கணும் அப்படிங்கிறத நகைச்சுவை கலந்து கலகலப்பாக கொடுத்துருக்காரு இயக்குனர் கிருஷ்ணகுமார். வழக்கமான கதையாக இருந்தாலும் கூட அங்கங்கே கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. மொத்தத்தில் ஓஹோ எந்தன் பேபி காதலும் காதல் நிமித்தமும்.